Hi friends, welcome to Mona's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ரொம்பவும் டேஸ்ட்டான எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையுமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்ய அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சிடலாம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா வேக விடலாம். அப்போ தான் நல்லா காயெல்லாம் வெந்து வரும். பாருங்கள், மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான நல்லா மணக்க மணக்க உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், மாற்றி எடுத்து வந்தாச்சு. சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே பொரியலாகவும் கொடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக சாதம் போட்டு பெரட்டி கொடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாதமாகவும் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye friends, next video பார்ப்போம்.